கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை இந்த நாளிலும் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு உங்களை நான் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாட்களிலும் பதினெட்டாம் தேதி ஐந்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாளிலும் வேத தியானத்திற்கு எடுத்துக்கொண்ட பகுதி ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிப்போமாயிருந்தால் இங்கே சொல்லப்படுகிறது, இப்பொழுது கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியங்களை காரியத்தை நின்று பாருங்கள் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமான அன்பு உள்ளங்களே, தேவன் இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக நின்று செய்யப்போகிற ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் இந்த நாட்களிலே தயவாக நின்று இந்த நாட்களிலே கவனமாக இந்த நாட்களிலே பாருங்கள். இந்த நாட்களிலே பாருங்கள், இந்த வார்த்தை சொல்லுகிறது பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே இந்த நாட்களிலே விண்ணப்பம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். அதனாலே தீர்க்கதரிசியாகிய சாமுவேல் சவுலை அந்த இடத்திலே ராஜாவாக இந்த நாட்களிலே தேவனுடைய தேவனிடத்திலே கேட்டு இந்த நாட்களில் அந்த காரியத்தை செய்கிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, அந்த இடத்திலே ஆண்டவர் இந்த நாட்களிலே சொல்லுகிறார் எப்படி என்று சொல்லி சொன்னால், இந்த ஜனங்கள் எப்படியாக என்றால் என்னை விரும்பவில்லை, தங்களுக்கு ஒரு ராஜாவை தரும்படியாக விரும்புகிறார்கள் என்று சொல்லி கர்த்தர் ஒரு மன வருத்தத்தோடு தீர்க்கதரிசியோடு இந்த நாட்களிலே பேசுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, அதனாலே தான் அதற்கு பின்பாகத்தான் இந்த சம்பவங்கள் இந்த நாட்களிலே நடக்கிறது. எப்படி என்று சொல்லி சொன்னால், இங்கே சொல்லப்படுகிற காரியம், இப்பொழுது கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியங்களை நின்று பாருங்கள் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, பாருங்கள், தேவன் இந்த நாட்களிலே பாருங்கள் ஜனங்களை நேசிக்கிறார். இன்றைக்கு குமாரனாகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்தார். வேதம் சொல்லுகிறது, பிதாவாகிய தேவன் தன்னுடைய ஒரே பேறான குமாரனை இந்த நாட்களிலே அனுப்பி ஜனங்களை விடுவிக்கும்படியாகவும், ஜனங்கள் மீது அன்பு வைத்த நிமித்தம் அவர்களை விடுவிக்கும்படியாகவும், பாவத்திலிருந்து விடுவிக்கும்படியாகவும் குமாரனை அனுப்பினார் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். ஆனாலும் அனுப்பப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவருடைய சொந்த ஜனங்கள் அங்கே ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் சற்று இந்த நாட்களிலே பார்க்க வேண்டும் கர்த்தருடைய பிள்ளைகள். அப்படிப்பட்ட அந்த காலத்திலே பாருங்கள், இங்கே வேதம் சொல்லுகிறது எப்படி என்று சொல்லி சொன்னால், அந்த ஜனங்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ளாத நிமித்தம்தான் இங்கே என்ன நடக்கிறது என்று சொல்லி சொன்னால், தங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இந்த நாட்களில் அவர்கள் செயல்படுகிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது கர்த்தருடைய பிள்ளைகளை. அப்போ அவர் தங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று சொல்லி இந்த நாட்களில் செயல்படுகிற வேளையிலேயே அங்கே வேதம் சொல்லுகிற காரியம் என்னவென்று சொல்லி சொன்னால் பாருங்கள், அவர்கள் அங்கே சாமுவேலுக்கு ஒரு நெருக்கத்தை கொடுக்கிறார்கள். தீர்க்கதரிசியாகிய சாமுவேலுக்கு ஒரு நெருக்கத்தை கொடுத்து இந்த நாட்களிலே எங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று ஒரே பிடிவாதமாக நிற்கிற இன்றைக்கு ஜனங்கள் அப்படித்தான் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே. கர்த்தர் தங்களை நடத்த வேண்டும், கர்த்தருடைய கரம் நம்மோடு இருந்து நடத்த வேண்டும் என்பதை ஜனங்கள் இன்றைக்கு விரும்புவதில்லை. இன்றைக்கு ஊழியக்காரர்களாக இருந்தால் கூட விரும்புவதில்லை. தான் தான் இந்த காரியத்தை செய்ய வேண்டும். இன்றைக்கு சபைகளிலே பாருங்கள், ஊழியக்காரர்கள் இந்த நாட்களிலே தேவனுடைய சித்தத்தின்படி அங்கே ஒரு ஊழியரை ஒரு அதாவது ஒரு ஊழியரை நியமிக்கிறதோ காரியங்கள் இல்லை.
இன்றைக்கு அநேக சபைகளை பார்க்கிற வேளையிலே எவ்வளவு காணிக்கை கொடுக்கிறான், எவ்வளவு தசமபாகம் கொடுக்கிறான் என்ற காரியத்தை வைத்துத்தான் இந்த நாட்களில் ஒரு ஊழியக்காரர்களை இன்றைக்கு நியமிக்கிறார்கள். அதே விதமாகத்தான் இன்றைக்கு பாருங்கள், மனுஷன் தன்னுடைய சித்தத்தின்படி தான் இந்த நாட்களிலே தேவன் விரும்ப வேண்டும், கர்த்தர் தன்னுடைய சித்தத்தின்படி தான், மனுஷனுடைய சித்தத்தின்படி தான் செயல்பட வேண்டும் என்று சொல்லி இந்த நாட்களிலே அங்கே தேவனை இந்த நாட்களிலே ஒதுக்கி தங்களுடைய சித்தத்தின்படி நடக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான அன்பு பிள்ளைகள், வேதம் சொல்லுகிறது, பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அனுப்பினதன் நோக்கம் என்ன? பரலோகத்திலே கர்த்தருடைய சித்தம் எப்படியாக செய்யப்படுகிறதோ அதே விதமாக பூலோகத்திலும் செய்யப்பட வேண்டும் என்று தான் இந்த நாட்களை விரும்பி அவருடைய குமாரனை இந்த நாட்களை அடிக்க கொடுத்தார் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு மனுஷன் தன்னுடைய சித்தத்தின்படி ஊழியத்தை செய்கிறான், தன்னுடைய விருப்பத்தின்படி தன்னுடைய காரியத்தை செய்கிறான். இந்த நாட்களை தனக்கே பெருமையை தேடிக்கொண்டே இருக்கிறானே ஒழிய தேவனுடைய சித்தத்தை இந்த நாட்களிலே செய்கிறதில்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்லுகிறார், நான் வயசாகி விட்டேன் இந்த நாட்களிலே, ஆனாலும் இந்த நாட்களை நீங்கள் கேட்டுக்கொண்ட பிரகாரம் உங்களுக்கு இந்த நாட்களிலே இந்த ராஜாவை ஏற்படுத்தி தரும்படியாக இந்த நாட்களே அந்த காரியத்தை நான் செய்கிறேன் என்று சொல்லி இந்த நாட்களை சொல்லி முடிக்கிறதை பார்க்கிறோம் அருமையான அன்பு பிள்ளைகளே. ஆனால் ஆண்டவர் தீர்க்கதரிசியோடு தெளிவாக பேசுகிறார், இந்த ஜனங்கள் என்னை நேசிக்கவில்லை. அருமையான அன்பு பிள்ளைகளே, அதே விதமாக இன்றைக்கு ஜனங்கள் தேவனை நேசிக்காதபடி இந்த நாட்களிலே ஊழியக்காரர்களை நேசிக்கிறதை பார்க்கிறோம் அருமையான அன்பு பிள்ளைகளே. ஒரு சிலர் சொல்லுவார்கள், பாஸ்டர் சொன்னால் அந்த காரியத்தை நான் செய்வேன் என்று. அருமையான கர்த்தர் சொன்னால் அல்ல, பாஸ்டர் சொன்னால் அந்த காரியத்தை செய்வேன் என்று சொல்லி சபைகளில் சொல்லுவார்கள் கர்த்தருடைய பிள்ளைகளே. அருமையான அன்பு பிள்ளைகளே, தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள். ஏனென்றால் இந்த கடைசி காலமாக இருக்கிறபடினால் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கு இந்த நாட்களில் இடம் கொடுக்காதீர்கள். அப்படியாக வஞ்சிக்கிற ஆவிகளுக்கு இடம் கொடுப்பீர்களா இருந்தால் இன்றைக்கு இந்த சவுலுக்கு எப்படியாக அந்த மரணம் வந்ததோ அதே விதமாகத்தான் கடைசி முடிவிலே இந்த நாட்களில் ஜனங்களுக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இந்த நாட்களில் ஏற்படும். அதனாலே கர்த்தருக்கு பயந்து கர்த்தர் எதை பேசுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.